வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு கேட்க போற நீதி கதையின் பேரு வேடர்களும் புலியும். வாங்க கதைக்குள்ள போவோம். முன்னொரு காலத்தில் உயரமான மலைகளுக்கு நடுவே அமைந்திருந்த ஒரு பசுமையான காட்டில் ராஜா என்ற கம்பீரமான புலி ஒன்று வாழ்ந்து வந்தது. ராஜா தனது வலிமை, கருணை மற்றும் ஞானத்திற்காக காட்டில் உள்ள அனைத்து உயிரினங்களாலும் போற்றப்பட்டது. அது காட்டின் மறுக்க முடியாத ராஜாவாக இருந்தது. அதனுடைய களத்தை நேர்மையுடனும் கருணையுடனும் ஆட்சி செய்து வந்தது.
ஒரு நாள் வேட்டையாடுபவர்கள் குழு காட்டுக்குள் அத்துமீறி நுழைந்து துப்பாக்கிகள் மற்றும் பொறிகளுடன் ஆயுதம் ஏந்தியபடி ராஜாவை பிடிக்க முயன்றனர். அந்த பெரிய புலியை பிடிக்க தீர்மானித்த அவர்கள் தந்திரமான பொறிகளைப் போட்டு விலங்குகளுக்கும் அவற்றின் மரியாதைக்குரிய தலைவனுக்கும் இடையே இருந்த நல்லிணக்கத்தை பொருட்படுத்தாமல் காடுகளைத் தேடினர். வேட்டைக்காரர்கள் ராஜாவை தாக்க முற்பட்டதால் காட்டின் மற்ற விலங்குகள் கவலையடைந்தன. வேட்டையாடுபவர்கள் தங்கள் அன்புக்குரிய ராஜாவை கைப்பற்றுவதில் வெற்றி பெற்றால் அது ஒட்டுமொத்த சுற்றுச்சூழல் அமைப்புக்கும் பேரழிவை ஏற்படுத்தும் என்பதை அறிந்த மற்ற மிருகங்கள் ராஜாவை காக்க ஒரு கூட்டத்தை கூட்டி வேட்டையாடுபவர்களின் முயற்சிகளை முறியடிக்க திட்டம் தீட்டியது.
இதற்கிடையில் வேட்டைக்காரர்களால் ஏற்படும் ஆபத்தை அறிந்த ராஜா புலி அவர்களை நேரடியாக எதிர்கொள்ள முடிவு செய்தது. அந்த புலி தந்திரமாக அமைத்த பொறிகளை முறியடித்து கடந்து இருளின் மறைவின் கீழ் அவர்களை நெருங்கியது. வேட்டையாடுபவர்கள் இறுதியாக புலி ராஜாவை பார்த்தபோது அவர்கள் பயம் மற்றும் உற்சாகத்தின் கலவையால் நிரப்பப்பட்டனர். ஆனால் அவர்கள் துப்பாக்கிகளை உயர்த்துவதற்கு முன் புலிராஜா மரியாதை மற்றும் அதிகாரத்தை கட்டளையிடும் குரலில் பேசியது. அது வேட்டையாடுபவர்களை அவர்களின் செயல்களை மறுபரிசீலனை செய்யும்படி எச்சரித்தது மற்றும் இயற்கையின் மென்மையான சமநிலையை அவர்களுக்கு நினைவூட்டியது. அனைத்து உயிரினங்களின் ஒன்றோடொன்று தொடர்பு மற்றும் காடுகளின் நல்லிணக்கத்தை பாதுகாப்பதன் முக்கியத்துவம் குறித்து எடுத்து சொன்னது.
புலி ராஜாவின் வார்த்தைகள் மற்றும் அற்புதமான புலியின் சுத்த பிரசன்னம் ஆகியவற்றால் தூண்டப்பட்ட வேட்டைக்காரர்கள் தங்கள் துப்பாக்கிகளை கீழே இறக்கி கவனமாகக் கேட்டார்கள். அவர்கள் தங்கள் செயல்களின் முட்டாள்தனத்தையும் அவர்கள் ஆபத்தில் இருக்கும் உலகின் அழகையும் உணர்ந்தனர். புதிய புரிதலுடன் அவர்கள் தங்கள் வேட்டையை கைவிடுவதாகவும் காட்டின் புனிதத்தை மதிப்பதாகவும் உறுதியளித்தனர்.
அவர்களின் மனமாற்றத்திற்கு நன்றியுடன் புலிராஜா வேட்டையாடுபவர்களை மன்னித்து இயற்கையோடு இயைந்து வாழ்வோம் என்ற உறுதிமொழியை அவர்கள் நிலைநாட்டும் வரையில் அவர்களுக்கு பாதுகாப்பை வழங்கியது. அந்த நாளிலிருந்து வேட்டையாடுபவர்கள் புலிராஜா மற்றும் பிற விலங்குகளுடன் இணைந்து தங்கள் வீட்டை பாதுகாக்கவும் தலைமுறைகளுக்கு அதன் செழிப்பை உறுதிப்படுத்தவும் காடுகளின் காவலாளிகளாக மாறினர்.
எனவே புலிராஜா மற்றும் வேட்டைக்காரர்களின் கதை யுகங்களுக்கு உவமையாக மாறியது. இயற்கை உலகை பாதுகாப்பதில் இரக்கம், மரியாதை மற்றும் ஒத்துழைப்பு ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை கேட்ட அனைவருக்கும் கற்பிக்கிறது.
இறுதியில், ஒன்றாக வேலை செய்வதன் மூலம் மட்டுமே இந்த கிரகத்தை பகிர்ந்து கொள்ளும் தனிநபர்களாகவும் உயிரினங்களின் சமூகமாகவும் நாம் உண்மையிலேயே செழிக்க முடியும். இப்ப புரியுதா மக்களே? இந்த நீதி கதையை உங்க குழந்தைகளுக்கு காமிங்க. இயற்கையின் சமநிலை பற்றி எடுத்து சொல்லுங்க. இயற்கை சிரித்தால்தான் இவ்வுலகம் செழிக்கும். நன்றி, வாழ்க வளமுடன். இந்த கதை சொல்லும்போது பின்னாடி இருக்கிற வீடியோல இந்த ஓவியங்கள் எல்லாம் வரைந்து கொண்டிருப்பது என் கணவரும் மகனும். என் பிள்ளையோட பள்ளியில புலிகளின் பாதுகாப்பு பற்றி ஏதாவது ஓவியம் வரைந்து கொண்டு வர சொன்னாங்க. பல வருடங்கள் முன்னாடி அந்த டைம்ல அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்த ஓவியம் தான் இது. அப்ப அவங்க ரெக்கார்ட் பண்ணது, இப்ப இந்த பதிவு போட வைச்சது. இந்த ஓவியத்தையும் கதையும் சேர்த்து பார்க்கும்போது எவ்வளவு அழகா இருக்குதுன்னு நீங்களே பாருங்க. இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பொறுமையா ரசித்து பார்த்த உங்க எல்லாருக்கும் நன்றி. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வாழ்க வளமுடன்.